அது அன்றைய காலத்திலே இருந்தது. அது இன்றைய காலத்திலே அது நடைமுறைப்படுத்தப்படுகிறதா என்பதுதான் ஒரு கேள்விக்குறி. அன்றைய மனிதன் ஒருவரை பற்றி கேட்கின்ற பொழுது கேட்பார்கள், நீங்கள் சுகமாக இருக்கின்றீர்களா, நலமாக இருக்கின்றீர்களா என்று கேட்பார்கள். ஆனால் இன்றைய காலத்திலே கேட்கின்ற கேள்வியோ என்ன? என்ன படம் பார்த்தீர்கள், என்ன சாப்பிட்டீர்கள், இந்த படம் ரிலீஸா போய் கொண்டிருக்கின்றது, அல்லது எந்த டியூஷனுக்கு போய் வந்தீங்க, இதைத்தான் கேள்வி கேட்பார்கள். ஆகவே சுக வாழ்வு என்பது அது பெரிய ஒரு எண்ணக்கரு. இந்த எண்ணக்கருவை ஆழமான விடயங்கள் அதை கொண்டிருக்கின்றன. சில நேரத்திலே சொல்வார்கள், நீங்க சுகமா இருக்கிறான்னு கேட்டால் என்ன சொல்வார்கள்? பரவாயில்லை, ஒரு மாதிரி இருக்கிறான். எப்படி எல்லாரும் சுகமா இருக்காங்க? ஒரு மாதிரி இருக்கிறாங்க, ஒரு மாதிரி தான் இருக்கிறாங்களே ஒழிய நம்ம சொல்ல மாட்டோம் சுகமாக இருக்கிறாங்களோ நல்ல சுகமாக இருக்கிறான்னு சொல்ல மாட்டோம். அதுல நான் இன்னொன்னையும் சேர்க்க மாட்டோம். கடவுளை ஆசீர்வாதம் நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்ல மாட்டோம். ஒன்றை மறந்துடுவோம். நாம் எமக்கு இந்த சுகதையை கொடுக்கின்ற ஒரு ஒரு காரணக்கர்த்தா இருக்கின்றார் என்று சொன்னால் அது நாம் வணங்குகின்ற இறைவன் என்பதை நாம் மறந்து விடுகின்றோம். அதே நேரத்திலே எமக்கு அந்த இறைவனை வழித்துணையாக நின்று அதை வழிநடத்துகின்ற பெற்றோரை நாம் மறந்து விடுகின்றோம். ஆகவே ஒரு உலகத்தின் கவனிப்பிலே நல்லது எது படுகின்றது என்பது இந்த காலகட்டத்திலே ஒரு அறிவு வருகின்ற விடயம். ஆகவேதான் ஒரு மனிதனை பார்த்து கேட்கின்றோம், சுகமாக இருக்கிறீர்களா என்று சொன்னால் அதே போல உச்சமான ஒரு வாழ்த்துதல் எந்த வாழ்த்தும் இல்லை, அவரை பற்றி விசாரிக்கிற பண்புகளும் இல்லை என்று சொல்லலாம். இங்கே நாம் பார்க்கின்றோம், இந்த உடம்பு நல்லா இருக்கு, சா சூப்பரா இருக்குன்னு சொல்லுவோம். ஆனா இன்னொரு நான் கேட்க மாட்டோம். உடலை மட்டும் கவனிப்பது நல்லது. சுவர் இருந்தால் தான் சித்திரவரையும் என்று சொல்வார்கள். ஆகவே உடல் இருந்தால் தான் நம்முடைய இயக்கங்கள் இயக்கப்படும். ஆனால் உடலுக்குள்ளே இன்னொரு ஒன்று இருக்கின்றது, உள்ளம் ஒன்று இருக்கின்றது. நான் உள்ளத்தை மறந்து விடுகின்றோம். ஆகவேதான் ஒரு கவிஞன் பாடலை பாடுகின்றான், உடலும் உள்ளமும் நலந்தானா என்று ஒரு பாடலை பாடுகின்றான். கண்ணதாசனுடைய அந்த பாடல் உண்மையிலேயே அவர் ஞானசுடரிலே வெளிப்பட்ட பாடல். உடலும் உள்ளமும் நலந்தானா என்று கேட்டா நான் என்ன சொல்லுவோம்? உள்ளுக்குள்ளோட மறைச்சு வச்சிருக்கின்றோம். ஆகவேதான் மூதாதையர் அவர் சொல்லு, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்லி. ஆகவே அகம் எப்படி இருக்கின்றதோ அது முகத்திலே தெரியப்படுகின்றது. உள்ளம் என்ன செயல்படுகின்றதோ, செழிப்பாக இருக்கின்றதோ அந்த செழுமையை நாங்கள் என்னுடைய முகத்திலே பார்க்கலாம், எங்கள் உடலிலே பார்க்கலாம். இதே நேரத்திலே நாம் இன்னொன்றையும் கவனிக்கலாம். உடலும் உடலும் மட்டும்தான் ஒரு மனித செயல்பாடு. உடல் நல்லாக இருக்கும் என்று சொன்னால் உள்ளம் நல்லா இருக்கும், உள்ளம் நல்லா இருக்கும் சொன்னால் உடலும் நல்லா இருக்கும். இந்த உடலும் உள்ளமும் சேர்ந்து நல்ல ஒரு செழிப்பான செழுமையான ஒரு தோற்றத்தை, ஒரு வெளிப்பாட்டை கொண்டு வரும் என்று சொன்னால் அங்கே ஒரு சமூக நலன் காணப்படும். சமூக விருப்பங்கள் அங்கே ஏற்படுத்தப்படும். சமூக நலனும் விடயங்கள் ஏற்படுத்தப்படும். சமூகத்துக்கு அவர் நல்ல ஒரு பிரதியாக, ஒரு தேவ சுவாகிய முதலாக தன்னுடைய சேவையை செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆகவே உடல் உள்ளம் சமூகம் என்ற அடிப்படையிலே செய்கின்ற பொழுது இன்னொன்றை நாங்கள் மறந்து விடுகின்றோம், ஒரு ஆன்மீகம் என்பதை மறந்து விடுகின்றோம். அங்கே ஒரு ஆன்மீகம் இருக்கின்றது. இந்த ஆன்மீகத்தின் வழித்துறை தெய்வத்தின் சந்ததி, தெய்வத்தினுடைய ஒரு பிரசன்னம், ஒரு பிரகாசம் மத்தியிலே இல்லை என்று சொன்னால் நாங்கள் இதிலே இருப்பது என்ன? வெறும் ஒரு மனித கடனாக நாம் இருப்பதை ஒழிய ஒரு செயற்பாடு கூட செய்வதாக இருக்கப்படவில்லை. ஆகவே தான் சொல்கிறார்கள், மனம் என்றால் இடம் என்று சொல்கிறார்கள். வாழ்க்கையின் பிரச்சனையை தீர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த நான்கு காரணங்களும் ஒன்றாக இணையப்பட வேண்டும். எல்லாத்துக்கும் முக்கியமானது மனசு. அடிக்கடி சொல்வார்கள், ஒரு மனிதனுடைய உள்ளத்துக்கு மேக்கப், மனிதனுடைய வெளி தோற்றத்துக்கு மேக்கப் போடலாம், அழகாக இருக்கும். பலவிதமான மேக்கப்களை நாங்கள் செய்து வெளி தோற்றத்தை கொண்டு வருவோம். ஆனா உடலுக்கு மேக்கப் போடலுமா? போட முடியாது. உடலும் உள்ளமும் நலமாக இருக்கும் என்றால் தான் உள்ளம் பசுமையாக, உள்ளத்திலேயே ஒரு பசுமையான தோற்றம் இருக்கும் என்று சொன்னால் அந்த வெளிப்பாடுகள் யாவும் நல்ல செம்மையான வெளிப்பாடுகளாக அமையும். ஆகவேதான் அவர் சொல்கிறார், ஒரு மரம் என்று சொல்லிருந்தால் அந்த மரம் நல்ல கனி கொடுக்கப்பட வேண்டும், ஒரு நல்ல நிழலை கொடுக்கப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் மரத்திலே இருந்து கிடக்கின்ற பயன்களை நாங்கள் அறிய முடியாது. ஆகவே ஒரு போராட்டமான காலத்திலே நாங்கள் இருக்கின்றோம். இப்ப நாங்கள் பார்க்கின்றோம், நன் கனியை கொடுக்கின்ற ஒரு உடம்பாக, உள்ளமாக, ஒரு சமூக ரீதியாக ஆன்மீக ரீதியாக மாற்றை கொடுக்கின்ற என்னமோ இல்லை, ஒரு போலி மனிதர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் தான், நீங்கள் எல்லாம் தான், எனக்கும் வருத்தம், எல்லாருக்கும் வருத்தம் தான். அநேகமாக பாடசாலை பார்க்கின்றோம், என்னத்துக்கு வரையில காய்ச்சல், தலையீடு, இது ஒரு பேஷன், எல்லாருமே ஒரு நாகரிகமான வந்துவிட்டு வந்த ஒரு தொழில். ஆனால் மனிதனுக்கு இருக்கின்ற டென்ஷன் எல்லாம் அளிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அங்கே ஆன்மீகம் முக்கியமானது, அமைதி முக்கியமானது, தியானம் முக்கியமானது, கடவுளை நாங்கள் போற்றுவது முக்கியமானது. ஆகவேதான் ஒவ்வொரு சமயத்தினுடைய செயற்பாடுகள் வெள்ளிக்கிழமையிலே இஸ்லாமிய சமய பாடுகள் நடக்கின்றன, அதே நேரத்திலே இந்து மக்களுடைய சமயப்பாடு நடக்கின்றன, ஞாயிற்றுக்கிழமையிலே பார்க்கின்றோம் கத்தோலிக்க கிறிஸ்துவ மக்களுடைய செயற்பாடுகள் நடக்கின்றன. ஒரு கிழமையில் ஒரு ஒரு முறையாவது நாங்கள் இதை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று விரும்புகின்றோம். விரதங்கள் இருக்கின்றோம். இதனுடைய கணிப்போடு என்னவாக இருக்கின்றது? உடலும் உள்ளமும் நாங்கள் ஒருமிக்க முறையிலே ஒரு நல்ல ஒரு விடயத்திற்கு நாங்கள் வாழ்க்கையிலே வாழ்வதற்கு எங்களுக்கு தேவைப்படுகின்றது. வாழ்க்கை என்பது வாழப்பட வேண்டியது, அதற்கு தேவைப்பட வேண்டியது. ஆகவே இந்த வாழ்க்கைக்கு தேவையான உடல் ரீதியாக, உடல் உடல் ரீதியாக, உடல் ரீதியாக, சமூக ரீதியாக, ஆன்மீக ரீதியாக நமக்கு கிடைக்கின்ற பயன்கள் என்ன? ஒரு அன்பு, ஒரு கணிப்பு, ஒரு கவனிப்பு, ஒரு இரக்கம், ஒரு மன்னிப்பு, ஒரு எதிர்பார்க்கை நோக்கிய ஒரு சகிப்பு தன்மைகள் போன்றவைகளெல்லாம் இந்த சுகம் சுக வாழ்வு என்ற ரீதியிலே உள்ளடக்கப்படுகின்ற ஒரு எண்ண கருக்கள் என்று சொல்லலாம். சுக வாழ்வு என்ற நான் ஒரு எண்ணக்கரு நான் சொன்னேன், ஒரு பெரிய ஒரு எண்ணக்கருவை தாங்கிய ஒரு பெரிய ஒரு விடயம். அந்த விடயத்துக்குள்ளே இந்த விடயங்கள் தான் வந்து கொண்டிருக்கின்றன. அதுக்குள்ளேயே இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்க்கின்றோம். இவ்வாறான நல்ல விடயங்கள் ஒன்று ஏற்படும் என்று சொன்னால் அங்கே குடும்ப நலன் ஒன்று வருகின்றது. இந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு மகிழ்ச்சி, தாயும் தந்தையும் பிள்ளைகளும் அங்கே இருக்கின்ற நல்ல உறவாடல், தாயும் தந்தையும் இருக்கின்ற ஒரு மகிழ்ச்சிகரமான செயற்பாடு, கவலைகளின்றி அச்சங்களின்றி அதே நேரத்திலே எங்களுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற ரீதியிலே ஒரு சிந்தனை, ஒரு செழிப்பு, ஒரு செழுமை போன்ற நல்ல குணங்களை அங்கே எதிர்பார்க்கலாம். அழகு இருக்கலாம், அறிவு இருக்கலாம், ஆனால் முக்கியமாக இருக்க வேண்டியது சௌபாகியம் என்று சொல்கிறார்.